நம்ம காலையில் அவசர அவசரமாக சமையல் செய்யும் போது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது நம்மளுடைய குக்கர் தான். ஸோ நம்மளுக்கு வந்து மல்டி பர்பஸாக யூஸ் ஆகுது. டைம் வந்து ரொம்ப ரொம்ப சேவ் பண்ணுறதுக்கும் கேஸ் சேவ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவான ஒரு மார்னிங் டைம் பார்ட்னர் அப்படின்னா அது குக்கர் தான். ஸோ நம்மளுக்கு சட்டுன்னு வேலையை முடிக்கிறதுக்காக நம்ம அடிக்கடி நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். பட் அதனுடைய லைஃப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாள் வர்றதுக்கு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் வந்து ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னாவே போதும், அதனுடைய லைஃப் டைம் அப்படிங்கிறத நம்ம இன்க்ரீஸ் பண்ணி ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூராக வச்சுக்கலாம். இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் அதிகமாக வெடிச்சிட்டே இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா குக்கர், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஃபோன். அந்த ரெண்டுக்குமே என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணாததும் அண்ட் மெயின்டெனன்ஸ் பண்ணாததும் தான். ஸோ அதை எப்படி ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாமா? So welcome back to Chandhu's Home. First of all, நீங்கள் எப்போவுமே குக் பண்ணி முடிச்சதும் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா குக்கரில் இருந்து இந்த கேஸ்கெட்டை ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் எடுத்துடணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம அதை அப்படியே வந்து கைப்பிடியில் வந்து இருக்கும், அப்படியே குக்கரை வந்து நம்ம மூடி வந்து வச்சுருவோம். ஸோ அந்த மிஸ்டேக்ஸ் வந்து எப்போவுமே வந்து பண்ணக்கூடாது. சமைச்ச உடனே அந்த மூடியில இருந்து இதை வந்து எடுத்து வச்சுட்டு அந்த மூடியை மட்டும் குக்கரில் வந்து போட்டு வந்து வச்சுக்கோங்க. இதை வந்து அப்போவே தனியாக வாஷ் பண்ணி தனியான ஒரு பிளேஸில் வந்து வச்சுக்கோங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த சூடு வந்து இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த சூட்டில் இந்த ரப்பர் வந்து அப்படியே இறுக்கிரும். ஸோ டைட் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப நாள் வந்து உங்களால் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து முடியாது. ஸோ சமைச்ச உடனே எப்படி க்ளீன் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த கேஸ்கட்டையும் தனியாக எடுத்து க்ளீன் பண்ணி ப்ராப்பரான பிளேஸில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அப்படி வந்து நீங்கள் வாஷ் பண்ணும்போது இந்த கேஸ்கட்டோடு சேர்த்து இந்த விசிலையுமே தனியாக எடுத்து ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி வந்து எடுத்து வந்து வச்சுக்கோங்க. இந்த விசில் எல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உள்ள இதை பார்ட்டாக தனியாக வந்து பிரிச்சுட்டு வந்து க்ளீன் பண்ணுங்க. சின்ன சின்ன பருப்போ இல்லைன்னா அரிசியோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் உள்ளே அடைச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் மேஜரான ஒரு இஷ்யூ குக்கர் வெடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப மேஜரான ஒரு விஷயம் அப்படின்னா இந்த குக்கரில் போய் இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் தான். இதை வந்து நம்ம மேலே வந்து அப்படியே வாஷ் பண்ணி நம்ம விட்டுருவோம். இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் வந்து நிறைய அழுக்கு வந்து இருக்கும், ஃபுட் வேஸ்டேஜ் வந்து நிறைய அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் சின்ன சின்னதாக அந்த ஹோல்ஸ் அடைச்சிருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப பெரிய டேமேஜ் வந்து உங்களுக்கு கொண்டு வரும். ஸோ தனியாக இதுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ரஷ் வச்சு அதை ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணி வந்து எடுத்து வந்து வச்சுக்கோங்க. ஆனால் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸ்கட்டை அப்பப்போ வந்து செக் பண்ணுங்க. சின்னதாக எங்காவது கிராக்கோ இல்லை அப்படின்னா விரிசலோ ஒரு சின்ன சின்ன வெடிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா வந்திருக்கும். ஸோ நம்ம ப்ராப்பராக லாக் பண்ணாமல் அப்படியே சும்மா ஏதாவது ஒரு இதில் அப்படி கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் அந்த போய் இது கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு சின்ன கட்டாக இருந்திருக்கும். இதை நம்ம செக் பண்ணாமல் அப்படியே வந்து திருப்பி ரீஓப்பன் பண்ணிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி எடுத்து வந்து வச்சிருவோம். அப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய கேஸ் எல்லாமே வெளியே ரிலீஸ் ஆகும்போது குக்கர் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து இருக்கு. ஸோ இந்த கேஸ்கட்டையுமே அப்பப்போ பர்ஃபெக்டாக வந்து செக் பண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கைப்பிடியில இருக்கக்கூடிய ஸ்க்ரூ எல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த ஸ்க்ரூ எல்லாம் அப்பப்போ வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து நல்லா டைட் வந்து பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிட்டு ஆயில் வந்து விடுங்க. ஸோ ஆயில் விடும்போது உங்களுக்கு என்னாகும் அப்படின்னா நல்லா ப்ராப்பராக இருக்கும், உங்களுக்கு துரு பிடிக்காது, கைப்பிடி வந்து சீக்கிரமாக வந்து கலண்டு வந்து போகாது. ஸோ ரீசெண்டாக என்னுடைய முதல்ல வந்து நான் குக்கர் மெயின்டைன் பண்ணும்போது எனக்கு அடிக்கடி போகக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா கைப்பிடி தான். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்காது, உள்ள இதோட அட்டாச் ஆயிருக்காது, லைட்டாக லூஸ் ஆகிட்டே இருக்கிற மாதிரி வந்துருக்கும். ஸோ சடனாக அவசரத்தில் மார்னிங் டைம் திருப்புறேன் அப்படின்னா அது உடனே அது உடஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு 2-3 குக்கர் வந்து என்கிட்ட இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம அடிக்கடி வந்து நம்ம டைட் பண்ணிகிட்டே இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டோம்னா ரொம்பவே வந்து லூஸ் ஆயிரும். ஸோ அப்பப்போ இதை வந்து கரெக்டாக வந்து டைட் பண்ணி ஆயில் வந்து மாசத்துக்கு ஒரு தடவையாவது விடுங்க. நம்ம குக்கர் எல்லாம் யூஸ் பண்ணாத டைம் வந்து என்ன பண்ணுவோம், இப்போ இது ஒரு 2-3 குக்கர் இருக்கு அப்படின்னா இது யூஸ் பண்ணாத டைம்ல இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா ப்ராப்பராக அழகா இருக்கிற மாதிரி இப்படி டைட் பண்ணி க்ளோஸ் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணிடுவோம். ஸோ அந்த மிஸ்டேக்ஸை எப்போவுமே நம்ம வந்து பண்ணவே கூடாது. கடையில் வந்து சொல்லும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை வந்து இப்படி வந்து மூடி போட்டு வந்து வைக்கக்கூடாது. அவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸில் இந்த மாதிரி தான் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ முடிஞ்சா நீங்கள் இது தனியாக இது தனியாக கூட மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இப்படி மட்டும் தான் வைக்கணும், க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து வைக்கக்கூடாது. அண்ட் குக்கரில் நம்மளுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா, நான்ஸ்டிக் வந்து இருக்கு, கீழே வந்து காப்பர் பாட்டம் இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ நான் வச்சிருக்கிற குக்கர்லயே இந்த குக்கருக்கும் இந்த குக்கருக்கும் நிறைய வந்து வித்தியாசங்கள் வந்து இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா அலுமினியம், நல்லா ஹீட் வந்து உங்களுக்கு தாங்கும், சீக்கிரமா வந்து குக் ஆகும். பட் இதுல வந்து எடுக்கிற டைம், ப்ரெஷர் டைம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா வந்து எடுக்கும். பட் இதே வந்து இந்த குக்கர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சீக்கிரம் உங்களுக்கு வந்து விசில் வந்து வந்துடும். இதை விடவே ரொம்பவே ஃபாஸ்டா வந்து உங்களுக்கு வந்து குக் ஆகிறதுக்கு வந்து இருக்கு. டக்குன்னு எண்ணெய் ஊத்துனோம்னா டக்குன்னு கடுகு போடுற மாதிரி தான் இருக்கும். இதுல ஒரு 2 நிமிஷம் கூட வெயிட் பண்ணலாம். பட் இதுல வந்து அப்படி வெயிட் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இப்படி இருக்கிற சமயத்துல நம்ம ஏதாவது உள்ள வச்சுட்டோம், இந்த நான்ஸ்டிக்கு காப்பர்லாம் வந்து கேஸ்ல வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப பார்த்து ஸ்லோவா சிம்ல இருக்கிற மாதிரி வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இல்ல அடி வந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரமா பத்திக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ அது பாட்டம் வந்து ரொம்ப அடி பத்திருச்சு அப்படின்னா அதனுடைய லைஃப் டைம் அப்படிங்கிறது சீக்கிரமா வந்து நம்மளுக்கு வந்து குறைஞ்சு வந்து போயிடும். நம்ம என்ன பண்ணுவோம், உடனே அடி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கத்தியோ இல்லைன்னா வந்து கரண்டியோ வச்சு நல்லா கிண்டுவோம். இப்படி மாத்தி மாத்தி கிண்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த உள்ள ஃபுல்லா வந்து உங்களுக்கு கீறல் வந்து விழுந்துரும், லைன்ஸ் வந்து வந்துடும். ஸோ அதனுடைய ஸ்டீல் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு, உள்ள பாத்திரத்துல அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு சமைக்கிறதுக்கு ரொம்பவே ட்ரபிளா வந்து இருக்கும். இன்கேஸ் நீங்க இதுல ஏதாவது அடிபத்துற மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா அதை ஸ்க்ரப்பரை போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சி அந்த பிளாக்கை ஃபுல்லா ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பண்ணாதீங்க. அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு பதிலாக ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கை வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னாவே இதில் இருக்கக்கூடிய எல்லா கரையும் வந்து ஈஸியாக வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த ஸ்க்ரப்பரை போட்டு நீங்கள் இரும்பு நாறு இதெல்லாம் போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா அதுலேயுமே நிறைய ஸ்க்ராச்சஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். அந்த குட்டி குட்டியாக இருக்கிற இடங்கள்ல போய் நம்ம ஆயில் ஊற்றுறோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போய் அந்த லைன்ஸ்ல வந்து உங்களுக்கு சிக்கிக்கும். ஸோ சீக்கிரமாக வந்து டேமேஜ் வந்து உங்களுக்கு ஆயிரும். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த குக்கரில் அடிபத்தின குக்கரில் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. அந்த தீஞ்சு போன அளவு மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூடயே கொஞ்சமாக நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட் இருக்கும் இல்லையா, அதுவோ இல்லைன்னா விம் பாரோ ஏதாவது ஒன்று கரைச்சி விட்டு நீங்கள் அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ்ல ஒரு 5 மினிட்ஸ் வச்சிருங்க. லைட்டாக நல்லா கொதிச்சு நுர வருமா, வந்ததுக்கு அப்புறமா அதுலேயே ஃபுல் ஸ்ட்ரெயினும் உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் வச்சிருக்கக்கூடிய க்ரீன் கலர் ஸ்க்ரப்பர் போட்டு இப்படி தேய்ச்சிங்க அப்படின்னாவே க்ளீனாக வந்து வந்துடும். ஸ்க்ராச்சஸ் வந்து உங்களுக்கு வராது. அதே மாதிரி குக்கரை நீங்கள் எப்போ மூடி போட்டு கேஸ்ல வச்சாலுமே சைட்ல எங்காவது கேஸ் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கறத பாருங்க. அதாவது இந்த ஆவி பிடிக்குது, ஆவி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ஏர் வந்து ரிலீஸ் ஆயிட்டு இருக்கும். அப்படி போச்சு அப்படின்னா உள்ள வந்து கரெக்டா வந்து நம்ம என்ன வச்சிருந்தாலுமே சமைக்கிறதுக்கு வந்து முடியாது. அது அப்படியே அடி கொத்திக்கும், இல்லைன்னா தண்ணி ஃபுல்லா இதாயிரும். ஸோ அது இருக்கா அப்படிங்கறத வந்து பாருங்க. மூடி வந்து போடும்போது இந்த மூடியில வந்துட்டு மேல தண்ணி ஏதாவது ஆயில் தண்ணி ஏதாவது அதிகமா வருதா அப்படிங்கறத, பொங்கி வழியுதா அப்படிங்கறத வந்து பாருங்க. க்ளோஸ் பண்ணும்போது இந்த இடத்துலையும் சரி கைப்பிடியிலையும் சரி தண்ணி வந்து உங்களுக்கு நிறைய லீக்கேஜ் ஆகும். ஸோ அது எல்லாமே கரெக்டாக செக் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து விசில் போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னாவே அதை வந்து கரெக்டாக செக் பண்ணுங்க. ஏர் எங்காவது போகுதா, தண்ணி எங்காவது வடியுதான்னு பாருங்க. உங்களுக்கு நிறைய தண்ணி வந்துட்டு இந்த மூடியில வந்து அதிகமாக வருது, சைட்ல வராம மூடியில நிறைய வருது அப்படின்னா இந்த ஹோல்ஸ்ல வந்து கொஞ்சமா ஆயில் மட்டும் விட்டீங்க அப்படின்னாவே போதும். இதுல தண்ணி அதிகமா பொங்கி வராம ப்ராப்பரா உங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு முடியும். எப்போ நீங்க வாஷ் பண்ணாலுமே இந்த ஹோல்ஸ்ல நல்லா வாட்டர் வந்து மேல இருந்து வரும் இல்லையா, பைப்ல இருந்து வர்ற தண்ணி இதுல விழுகிற மாதிரி பிடிங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த ஹோல்ஸ்ல கொஞ்ச நேரம் தண்ணி வச்சீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாவே எல்லா தண்ணியும் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆயிடும். ஸோ இன்கேஸ் இதுல ஏதாவது வந்து ஃபுட் ஏதாவது உள்ள அடைச்சிருக்கு, டெபாசிட் ஆயிருக்கு அப்படின்னா கூட அது வந்து வெளியில வந்து உங்களுக்கு வந்துடும். குக்கர் வந்து வெடிக்காம பாத்துக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். ஸோ எப்போ கேஸ்கட் போட்டு வச்சாலுமே இந்த ரெண்டையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த விசிலை எல்லாம் க்ளீன் பண்றதுக்குமே ஒரு சின்ன சின்ன டிப் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபுட் டெபாசிட்டையும் வந்து நம்மளால வந்து ஈஸியா ரிமூவ் பண்றதுக்கு வந்து முடியும். ஃபர்ஸ்ட் நீங்க இந்த பார்ட்டை வந்து தனியா பிரிச்சு வாஷ் பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. மந்த்லி ஒன்ஸ் நீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சின்ன கப் எடுத்துட்டு அதுல தண்ணி சுடுதண்ணி வந்து ஊத்திக்கோங்க. பேக்கிங் சோடா கொஞ்சம் கல்லுப்பு ரெண்டுமே சேர்த்துட்டு இந்த விசில ஒரு 1/2 an hour வரைக்கும் ஃப்ரீ டைம்ல நீங்க லஞ்ச் டைம் எல்லாம் முடிச்சுட்டு அந்த ஃப்ரீ மத்தியான டைம்ல ஆஃப்டர்நூன் டைம்ல போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு 1/2 an hour ஊறிடும். ஸோ அதுக்கப்புறமா ஒரு சின்ன ஸ்டிக்கு, ஒரு 2 ஸ்டிக்கு ஏதாவது ஒன்று வச்சுட்டு உள்ள இந்த ஹோல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த ஹோல்ஸ்ல எல்லாத்துலேயுமே லைட்டா உள்ள குத்தி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உள்ள ஏதாவது டெபாசிட் ஆயிருந்தா கூட உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி துருப்பிடிச்சதோ இல்லைன்னா ஃபுட் டெபாசிட் ஆயிருக்கிறதோ இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ப்ராப்பரா க்ளீன் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதை வந்து நம்ம நார்மலாக வாஷ் பண்ணும்போது இந்த ஹோல்ஸில் மட்டும்தான் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணுவோம். மந்த்லி ஒன்ஸ் பேக்கிங் சோடா போட்டிங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஃபுட் டெபாசிட் எல்லாமே ரிமூவ் ஆயிரும். உங்களுக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு முடியும். அதே மாதிரி குக்கரை வந்து நீங்கள் எப்போ வந்து வாஷ் பண்ணாலுமே ஒரு 10 மினிட்ஸ் ஆவது வெயிலில் வந்து வைங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல் எல்லாமே உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். இன்கேஸ் ஏதாவது சின்ன சின்ன பாக்டீரியாஸ் வரதா இருந்தால் கூட அது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுத்தோ காய வச்சு எடுத்தோம் அப்படின்னாவே போதும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் போக உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா 1.5 வருஷத்துக்கு ஒரு டைம் ப்ராப்பரா ஒரு கடையில கொடுத்து வேற ஏதாவது இருக்கா, நம்ம கேஸ்கெட் எல்லாமே கரெக்டா இருக்கா, கைப்பிடி கரெக்டா இருக்காங்கிறத ஒரு சின்ன செக் வந்து நீங்க பண்ணிக்கோங்க. அது பண்றது மூலியமா உங்களுக்கு பெரிய டேமேஜ் அப்படிங்கிறது வராம உங்களுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு முடியும். நானும் தம்பி பிறந்ததுல இருந்து ஒரு குட்டியா ஒரு அழகா ஒரு 1 லிட்டர்ல வந்துட்டு ஒரு குக்கர் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப நாளா வந்து வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். தம்பிக்கு சாப்பாடு வைக்கணும், அரிசி வைக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கப்புறமும் வாங்கல. இப்போ தம்பியும் வளர்ந்துட்டா, ஸ்கூலும் போக ஆரம்பிச்சிட்டான். பாப்பாவுக்கு ஃபுட்டு வந்து வைக்கும்போது அதுவாவது வாங்கலாம் அப்படின்னு சொன்னா அதுவும் வாங்காம இப்ப பாப்பாவும் வளர்ந்து ஓகே அப்படிங்கிற ஒரு 1.5 வயசுக்கு வந்து வந்துட்டான். இன்ன வரைக்கும் என்னால் அது வாங்க முடியல. அது வந்து ஒரு கிரேஸ் மாதிரி தான், ஒரு குட்டியான ஒரு குக்கர் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு கிரேஸ் மாதிரி தான் இருந்தது. இப்போ அது மேக்சிமம் போயிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பிடிச்ச ஒரு குக்கர் பிராண்டோ இல்லைன்னா ஒரு ஸ்டைலையோ இந்த ஸ்டைலில் வந்து வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்க அப்படின்னா அது என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.